வணக்கம். ஜேகேவுடன் நம்ம இது வரைக்கும் வாழ்க்கை வாழ்க்கை அப்படின்னு பலவிதமா உச்சரிக்கிறோம். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுனுடைய முழுமையை நம்ம உணர்றதுக்கான பயணம் தான் இதுவா இருக்கு. வாழ்க்கை, மரணம், அன்பு, இது மூணும் ஒரே நேர்கோட்டில் வர்றப்ப வாழ்க்கை முழுமையடையுது அப்படின்னு ஜேகே சொல்லுவாங்க. அதாவது அன்பு அப்படிங்கிற விஷயத்த ஜேகே உணர்த்துறதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்பு வந்து ஒரு மொழியின் மூலமாக அல்லது வார்த்தைகளின் மூலமாக அல்லது ஒரு காரியத்தின் மூலமாக ஒரு செயலின் மூலமாக அன்பை நம்ம விளக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அன்பு வந்து காலத்துக்கு உட்பட்டது அல்ல அப்படிங்கிறத ஜேகே மிக தெளிவாக சொல்றாங்க. ஸோ நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது காலத்துக்குள்ள இருக்கு, நான் அப்படிங்கிறதும் காலத்துக்குள்ள இருக்கு, என்னுடைய எண்ணங்களும் காலத்துக்குள்ள இருக்கு. ஸோ காலங்களுக்குள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு வாழ்க்கையில அன்பு அப்படிங்கிறது காலம் கடந்த ஒண்ணா இருக்கு. அதாவது காலமின்மை அப்படிங்கிற இடத்துல அன்புங்கிறது இருக்கு. அப்ப என்னுடைய சிந்தனையில நான் அன்பா இருக்கிறத நான் தெரிஞ்சு கொள்ள முடிந்தால் அது ஒரு மெமரி தான், அது ஒரு நினைவு தான், அது ஒரு சிந்தனை தான். அதனால அது அன்பா இருக்கிறதுக்கு முடியாது. ஸோ என்று என்னுடைய சிந்தனை நின்று தெரிந்ததில் இருந்து தெரியாததை நோக்கிய ஒரு வெற்றிடத்தை சிந்தனை உண்டு பண்ணுகிறதோ அப்பதான் அன்பின் பிறப்பிடம் அங்கதான் இருக்க முடியும். நம்ம இப்ப வாழ்க்கையில இன்று நம்ம இந்த உலகத்துல நம்ம மக்களா இருக்கிற நம்ம எல்லாரும் நம்ம வந்து ஒரு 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 உலகளாவிய விஷயமா ஏதோ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில அன்புங்கிறது இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எதை அன்பு அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, நமக்குள்ளுக்குள்ள ஒரு சிம்பதியை கிரியேட் பண்றோம். சிம்பதி அப்படின்னா அது ஒரு இரக்கம். இரக்கம் அப்படிங்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஒரு மனிதனை தன்னை விட தாழ்வா பார்த்தாதான் நம்ம இரக்கம் அப்படிங்கிறது ஒண்ணு வரும். ஸோ நம்ம என்ன பண்றோம், தர்மகர்த்தாவாக அல்லது இல்லாதவனுக்கு உதவி பண்ணுவதற்காக, ஏழைகளை காப்பாற்றுவதற்காக, கீழ் ஜாதியினரை காப்பாற்றுவதற்காக அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்குள்ள நம்மளை உயரமா நினைக்கிறோம். ஸோ நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு சிம்பத்தி தரமான ஒரு அன்பு. அதனாலதான் நம்ம அநாத ஆசிரமங்களை கட்டிக்கிட்டு, வயதான முடிந்தவர்களுக்கு இதை கட்டிக்கிட்டு, தான தர்மம் பண்ணிக்கிட்டு, கொடை பண்ணிக்கிட்டு, அன்பு வந்து கடவுள் அப்படின்ற மாதிரி வார்த்தையெல்லாம் பேசிட்டு நம்ம ஒரு சிம்பத்திக்கலா ஒரு இரக்கம் சார்ந்த விஷயத்த அன்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது முழுமையான தவறு. இந்த மாதிரி ஒரு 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 கோஆப்ரேஷன் தான் நம்ம உண்டு பண்ணி வச்சிருக்கோம். அதாவது நம்ம இந்த உலகளாவிய மனித தொடர்புகள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிற மனித தொடர்புகள்ல என் வீட்டுல என் மனைவி கிட்ட நான் என் குழந்தைகள்கிட்ட நான் வச்சிருக்கிற தொடர்பாகட்டும், இந்த உலக மக்களோட நான் வச்சிருக்கிற தொடர்பாகட்டும், இந்த தொடர்பு முழுமையான வியாபார ரீதியானது. இது ஒரு சிம்பத்தியை பேஸ் பண்ணி ஒரு இரக்கத்தை பேஸ் பண்ணி இருக்கு. இது மிக தவறான போக்கு அப்படின்னு ஜேகே தெளிவா சொல்லுவாங்க. ஸோ எம்பதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எம்பதி அப்படிங்கிற வார்த்தைக்கு எனக்கு தமிழ்ல சரியான அர்த்தம் தெரியல. பட் எம்பதி அப்படிங்கிறது ஒரு பிச்சைக்காரருக்கு நம்ம உணவு அளிக்கிறப்ப நம்ம உயர்வானவங்க அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு அந்த பிச்சைக்காரனா நமக்குள்ளுக்குள்ள ஒரு மனித இனத்தை ஆக்கியிருக்கோமே அப்படிங்கிற உணர்வுக்குள்ள போறதுதான் எம்பதி. ஸோ இந்த எம்பதி பேஸ்டா இருக்கிறதுல கொஞ்சோண்டு ஏதோ அன்புக்கான ஒரு விதை இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம அதை பத்தி எல்லாம் அக்கறைப்படுறது இல்லை. எப்படியோ வாழ்க்கையில முன்னேறி இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை நம்ம உண்டு பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் சின்ன குழந்தையா இருக்கப்ப, சாரி என்னை பத்தி சொல்றதுக்கு, நான் சின்ன குழந்தையா இருக்கப்ப எனக்கு பாடம் நடத்துறப்ப ஒரு 7வது படிக்கிறப்ப நினைக்கிறேன், வாத்தியார் பாடம் நடத்துறப்ப போர் நடக்கிறதாகவும் அந்த போர்ல வந்து தன் மகன் புறமுதுகிட்டு இறந்து போயிட்டானா அப்படின்னு வெரிஃபை பண்றதுக்காக, அதாவது அதை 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 சரி அதை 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 புரிந்து கொள்வதற்காக தாய் வந்து போர்க்களத்துல போய் அங்க இருக்கிற இதுகளை எல்லாம் அந்த பிணங்களை எல்லாம் உருட்டி பார்த்து தன் மகனுடைய நெஞ்சில அம்பு பாஞ்சிருக்கா இல்ல முதுகுல அம்பு பாஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்த மாதிரியும் ஒரு கதையை என்னுடைய தமிழ் ஆசிரியர் எனக்கு விளக்குனாங்க. அதை விளக்குறப்ப நான் ரொம்ப சின்ன பையனா இருக்கப்ப அது ரொம்ப ரொம்ப ஆர்வமா அது ஒரு நிழல் படம் மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம்னா நம்ம எப்படி நம்ம அன்பு நமக்கு தெரியும், புரிய வரும். நமக்கு வீரம் அப்படிங்கிறதும் வன்முறையும் தெரிஞ்சிருக்கிற நமக்கு அன்புங்கிறது நம்ம உணரப்படாத விஷயமாவே தான் இருக்கு. இப்போ ஒரு டாக்டர் ஒருத்தர் ஒரு சமீபத்துல ஒரு பேசுற இதுல கேட்டோம். அவர் என்ன சொல்றாரு, அவருக்கான முழுமையான எனர்ஜியும் இராணுவத்துல இருக்கிற அந்த வீரர்கள் வந்து தன் நாட்டை காப்பாத்துறதுக்கு எப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப அவருக்கு எனர்ஜி வருது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டாக்டர் தொழிலுங்கிறது எந்த அளவுக்கு புனிதமான தொழில் அப்படின்னா, போர் நடந்துகிட்டு இருக்கப்ப கூட காப்பாற்றப்பட வேண்டியவன் தன் நாட்டுக்காரனா இன்னொருத்தனா இல்லை அப்படிங்கிற ஒரு சர்வீஸ் ஓரியன்டான ஒரு உயர்ந்த எண்ணம் உள்ள ஒரு துறை. ஆனா அந்த துறையில கூட அன்புங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் புரியல அவங்களுக்கும். இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை பாதையா இருக்கு. சரி, இப்போ உண்மையான அன்பு அப்படிங்கிறது எங்க இருக்கு? எது அன்பு? அது ஒரு தாய் தன் குழந்தைக்கு பால் கொடுக்கறது அன்பா இருக்க முடியுமா?
ஒரு தாய் தன் குழந்தைக்கு அன்பால பால் கொடுக்க முடியும். ஆனா ஒரு தாய் தன் குழந்தைக்கு பால் கொடுக்கறதே அன்புன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஜேகே இன்னும் சொல்லுவாங்க, ஒரு விலங்கு தன்னுடைய குழந்தைய எப்பவும் பராமரிக்குது, தன் உயிரை விட அதிகமா அந்த குழந்தைய ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பராமரிக்குது. இது வந்து ஒரு இன்ஸ்டிங்சுவல், ஒரு ஹெரிடிச்சுவல் விஷயமா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மனிதன் ஒருத்தனுக்கு அந்த அன்பால செய்ய வைக்க முடியும், முடியுங்கிறது தான் வார்த்தையா இருக்கே தவிர அது உண்மையா மனித வாழ்வுல இருக்கா? நீங்க உங்களுடைய மனைவி, குழந்தை இவங்க மேல உண்மையான அன்போடு இருக்கிறீங்களா? அன்பு அப்படிங்கிறது ஒரு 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 பச்சாதாபமா, அல்லது ஒரு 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 குடும்ப வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்றது அன்பா, அல்லது ஒரு சகிப்புத்தன்மை உள்ள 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 வாழ்க்கை நடத்துறது அன்பா? அன்பு ஒரு அனுபவமாக நிச்சயமா இருக்காது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா அனுபவம், நிறைய அனுபவம் உள்ள ஒரு மனிதன் அன்பா இருப்பான் அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா? நிச்சயமா இல்லை. நம்ம சீனியர் சிட்டிசன் வேணா நீங்க மரியாதை கொடுக்கலாம், ஆனா சீனியர் சிட்டிசன்ங்கிறது அவருடைய வயதை குறிக்கிறதே தவிர அவர் அன்போட இருப்பாரு அப்படின்னு ஒண்ணு குறிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை.